இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான scheme பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் வரைய வந்து வட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து பெண்கள் தொழில் தொடங்குவதற்காக வந்து கடன் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைய வந்து லோக்கலில் வந்து ஒரு நீங்கள் டிஃபன் கடை போடணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஏதாவது கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து இந்த scheme மூலமாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட் அப்படின்னு கிடைக்கும். இதில் வந்து பல்வேறு விதமான schemes பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரியான scheme வந்து இருக்குது, அது எதற்காக வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து government scheme வந்து முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கு மட்டுமே வந்து வழங்குறாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் வந்து பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அல்லது வந்து ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் வந்து இந்த மாதிரி நிறையா scheme வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளால் வந்து வெளியிடப்படுது. அதில் ஒரு முக்கியமான schemes பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பார்க்க போகிறது உமன் enterpreneur scheme அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு scheme இருக்குது. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் லோன் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. வேரியஸ் ஃபினான்சியல் இன்ஸ்டியூட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு பெண்கள் வந்து முன்னேற்றத்திற்காக பிஸ்னஸில் முன்னேற்றம் ஆகிறதுக்காக வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த scheme மூலமாக வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதுசாக வர்றவங்க அதே மாதிரி ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க ரெண்டு பேருமே வந்து பயனடைய முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஒரு scheme உமன் enterpreneur scheme. இந்த scheme பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஆஃபீஸில் போய்ட்டு நீங்கள் வந்து ரீச் பண்ணலாம். இதே மாதிரி அன்னபூர்ணா scheme அப்படிங்கிற ஒரு scheme இருக்குது. இந்த scheme அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உமன் என்டர்பிரினர்ஷிப் அப் டு வந்து ஐம்பதாயிரம் வரைய, அதாவது பெண்களுக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கு ஐம்பதாயிரம் வரைய வந்து கடன் வசதி செய்யக்கூடிய ஒரு திட்டம் இது. இந்த திட்டத்தின் மூலமாக வந்து ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ்லேயே வந்து நீங்கள் டிஃபன் சர்வீஸ் பண்ணலாம், இல்லை ஃபுட் ப்ராசஸிங் யூனிட் நீங்கள் தொடங்கலாம், அல்லது ஃபுட் வெண்டிங் யூனிட்டும் நீங்கள் வந்து தொடங்கலாம். அப்படி தொடங்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து அதிகபட்சம் ஐம்பதாயிரம் மட்டுமே வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதுவும் கடனாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒரு சில ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் குறைந்த அமௌண்ட் வந்து லோனை வாங்குறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வட்டியே இல்லாமல் கூட கொடுக்கக்கூடிய சில ஸ்கீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறையவே இருக்குது. இப்போ வந்து மகிழா உத்தியம் நிதி scheme அப்படின்னு சொல்லிட்டு ஒரு scheme இருக்குது. இந்த scheme மூலமாக பெண்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் வரைய பார்த்தீங்கன்னா கடன் உதவி வந்து செய்யப்படுது. இதில் அவங்க முக்கியமாக சொல்லிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ், அதாவது மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடியவங்க, சர்வீஸ் பேஸில் இருக்கக்கூடியவங்க, அல்லது மைக்ரோ கிரெடிட்டில் அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து மகிழா உத்தியம் நிதி scheme சொல்லக்கூடிய இந்த scheme மூலமாக பயனடைய முடியும். நெக்ஸ்ட் வந்து trade related entrepreneurship assistant and development scheme for உமன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரேட் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றுமதியோ இறக்குமதியோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த scheme மூலமாக நீங்கள் வந்து பயனடைய முடியும். நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பொருட்களை வந்து விற்றா கூட அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ட்ரேட் ரிலேட்டடாக தான் வந்து கருதப்படும். இந்த scheme மூலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீக்கர் செக்ஷனில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த ஃபினான்ஷியல் அசிஸ்டண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து அதே மாதிரி ஃபினான்ஷியல் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறாங்க, கவுன்சிலிங்கும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதை எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும்னு தெரியலை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பொருள் வந்து சரியாக வந்து விற்க முடியலை, உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது இல்லை கவுன்சிலிங் தேவைப்படுது அப்படின்னா இந்த trade related entrepreneurship assistant and development scheme for உமனில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து பயனடைய முடியும். இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டுமே கொடுத்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான scheme. இதனுடைய பெனிஃபிட் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அவங்க சொல்லக்கூடியது அசசபிள் ஃபினான்ஸ்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கீமில் பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் வந்து க்ரோத் ஆகாமல் இருக்கிறதுக்கு பணம் வந்து ஒரு தடையாக இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நீங்கள் திரட்டுவதற்கு வந்து பேங்கை வந்து நீங்கள் நாடலாம். அல்லது ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூட் இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த scheme மூலமாக. நெக்ஸ்ட் வந்து லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கக்கூடிய பேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதே மாதிரி வந்து ப்ரைவேட் செக்டாரில் இருக்கக்கூடிய பேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் இந்த scheme மூலமாக வந்து கவர்மெண்ட் scheme மூலமாக நீங்கள் போகும்பொழுது நீங்கள் லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து நீங்கள் வந்து கடன் அப்படிங்கிறது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கொலாட்ரல் ஃப்ரீ லோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொலாட்ரல் ஃப்ரீ லோன் அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய இந்த லோனுக்கு எந்த ஒரு அடமானமும் நீங்கள் வைக்க தேவையில்ல. நீங்கள் பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அல்லது உங்களுடைய ப்ராஜெக்ட் கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு வந்து லோன் வந்து சாங்ஷன் ஆகும். இந்த இடத்துல டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட் அதே மாதிரி ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதையும் வந்து ஏற்பாடு பண்ணி தருவதாக வந்து உறுதி கொடுத்துருக்காங்க. Project feasibility, viability and productivity அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி special incentive for women entrepreneurship, அவங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி பார்த்தீங்கன்னா சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியமானது லோ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. அதே மாதிரி longer repayment tenure to encourage womens to start and growth their பிஸ்னஸ்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஒரு ப்ரைவேட் பேங்க்ல வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க, அஞ்சு வருஷத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா வந்து பேமெண்ட்டு அதிகமாக வந்து செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு மட்டுமே உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. எப்படின்னா தான் ஒரு பிஸ்னஸ் பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு மூணு வருஷம் ஆகும், இல்லை ரெண்டு வருஷமாவது ஆகும். இல்லை ஆல்ரெடி நீங்கள் பண்ணி திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து திரும்ப வந்து அதே இடத்த வந்து நீங்கள் பிடிச்சிடலாம். அந்த ரீபேமெண்ட் வர்றதுக்கு உங்களுக்கு லேட் ஆகும். அதே மாதிரி அந்த ரீபேமெண்ட் வந்தாலும் நீங்கள் வந்து லோன் கட்டுறதுக்கான அமௌண்ட் அப்படிங்கிறது உங்கள் கையில் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கஷ்டமாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா ரீபேமெண்ட் பண்ணுற டெனூரை வந்து அஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு கட்டக்கூடிய அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க, ஒரு பத்து வருஷம் நீங்கள் லோன் போடுறீங்கன்னா நீங்கள் கட்டக்கூடிய அந்த லோன் ரீபேமெண்ட்டு கம்மியாக இருக்கும். பட் ஒட்டு மொத்தமாக எல்லாமே சேர்த்து பார்க்கும்பொழுது நீங்கள் ரெண்டு மூணு மடங்கு வந்து அதிகமாக கட்டின மாதிரி ஆகும். பட் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்து நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாமல் நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னா கம்மியான அமௌண்ட்டாக இருந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து பே பண்ணலாம். அதனால் வந்து இந்த ஸ்பெஷல் இன்சென்டிவ் இதில் வந்து கொடுக்குறாங்க. மேபி நீங்கள் வந்து ரீபேமெண்ட் வந்து ஸ்பீடாக பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து உங்களுக்கு ப்ரீ க்ளோசிங் வந்து பண்ணி தருவாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து ப்ரீ க்ளோசிங் சார்ஜ் வந்து போடுவாங்க, ஒரு சில பேங்க்கில் வந்து ப்ரீ க்ளோசிங் சார்ஜ் வந்து போட மாட்டாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் பேங்கை பொறுத்து இருக்குது. பட் இந்த scheme மூலமாக போகிறதுனால உங்களுக்கு அது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் லோன் ஃபார் உமன்னு கொடுத்து ஒரு பேராகிராஃப் இருக்குது. இந்த பேராகிராஃபில் என்பிஎஃப்சியும் வந்து லோன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நான் ஃபினான்சியல் பேங்கிங் செக்டாரும் லோன் கொடுப்பதாக வந்து இந்த இடத்துல வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்தது. அந்த அஃபீஷியல் வெப்சைட்டில் இதற்கான இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து சேம் ஆல்ரெடி நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. You can obtain funds up to eighty lakh with largely repayment tenure up to ninety six month. இப்போ நீங்கள் எண்பது லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா தொண்ணூத்தாறு மாதம் கட்டுற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு அறுபது மாதம் அப்படின்னா அஞ்சு வருஷம், தொண்ணூத்தாறு மாதம் அப்படின்னா வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான scheme தான் இந்த scheme. மொத்தம் என்னென்ன பார்த்துருக்கோம், உமன் enterpreneur scheme பார்த்துருக்கோம், அன்னபூர்ணா scheme பார்த்துருக்கோம், மகிழா உத்தியம் நிதி scheme பார்த்துருக்கோம், trade related entrepreneurship assistant and development scheme for women வந்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டேரெக்டாக வந்து நீங்கள் பேங்கை வந்து அப்ரோச் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். உங்களுக்கு பாய்.